வணக்கம் அவர்களே. இந்த யாழ்ப்பாணம் இலங்கை பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதிக்குரிய பாராளுமன்ற பட்டியல்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட முற்று முழுதாகவே சுமந்திரன் அணிதான் வந்து அதுக்குள்ள இருக்கிறது. அண்மை காலமாகவே வந்து சுமந்திரன் மிகப்பெரிய அளவில் ஒரு சக்தியாக அதில் பரிணமித்து வருகிறார். தன்னுடைய நபர்களை மட்டும்தான் அதுக்குள்ளே வைத்துக் கொள்கிறார் என்ற குற்றச்சாட்டு வந்து மிக பல தரப்பால் போடப்பட்டிருந்தது. அதே போல் சுமந்திரன் எதிர்த்தவர்கள் ஏற்கனவே கடந்த காலங்களில் சுமந்திரனோட பிரச்சனைப்பட்டவர்கள் எல்லோருமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெளியேற்றப்பட்டு கொண்டிருந்தார்கள், அதில் இல்லை புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில ஒரு பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் சுமந்திரன், சயந்தன், சுகிர்தன், இளங்கோவன், ஆனோல்ட், சுரேகா சசீந்திரன், கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன், தியாகராஜா பிரகாஷ், அடுத்த ஸ்ரீதரன், இந்த இவ்வளவு பேர் தான் போடப்பட்டிருக்கின்றது. அதாவது யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியில் போட்டியிட போகிறார்கள் தமிழரசு கட்சி சார்பாக. இதில் நீங்கள் வடிவ பார்த்தீங்கன்னா தெரியும், சயந்தன் அப்படின்றவர் முற்று முழுதாக ஒதுக்கப்பட்ட ஒரு நபர் தென்மாச்சிலே வந்து. அதே மாதிரி சுகிர்தன் என்றவரும் பெரிய அளவில் எதுவுமே இல்லை. இளங்கோவன், ஆனோல்டு ஏற்கனவே ஒரு ஃபெயிலான ஒரு நபர். சுரேகா சுசீந்திரன் என்பிபி, ஆனோல்டு அனுரோட கட்சியை சேர்ந்த இல்லை அனுராகுடைய தீவிரமான ஒரு ஆதரவாளர். அதே மாதிரி கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன், தியாகராஜா பிரகாஷ் எல்லாமே வந்து முற்று முழுதாகவே சுமந்திரனுடைய ஆட்கள். ஒரு இங்கே வந்து எது என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், இங்கே தேர்தலில் கட்சி நலன் சார்ந்த எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஒரு முற்று முழுதாக சுமந்திரன் அப்படின்ற ஒரு தனிநபர் தானே மொத்தமாக கையில் எடுத்துக்கொண்டு இதை செஞ்சிருக்கிறார். ஸ்ரீதரன் மட்டும் விட்டுருக்காருன்னு சொல்லி சொன்னால் ஆகாது படம் அது ஆகலும் கேஸாக போயிடும் அப்படின்றதுக்காக இருக்கலாம். உங்களுக்கு தெரியும், போன முறை ஸ்ரீதரன் வெள்ளைக்கையும் வந்து ஸ்ரீதரன் ஓட்டுன்ற விருப்ப வாக்குகள் வந்து சுமந்திரனுக்கு மிகப்பெரிய அளவில் கிடைச்சது. அப்படி கிடைச்சும் அவருக்கு காணாம போய் ஏதோ பிரச்சனைப்பட்டு பிறகு சசிகலா ரவிராஜ் இந்த பிரச்சனை எல்லாம் பட்டுத்தான் வென்றதாக சொல்லப்பட்டது. இப்போ திருப்பியும் வந்து இதே நிலைமை தான் வருமான்னு நினைக்கிறேன். அல்லது ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி தான் இல்லை போகுதோ தெரியும் இந்த லிஸ்ட்லேருந்து. அதாவது சுமந்திரன் மட்டும், ஒன்று ஸ்ரீதரன், மற்றது இதுக்கு மிச்சமாக இருக்கிறதுல ஸ்ரீதரன் சுமந்திரனாக இருக்கலாம். அப்போ இவர் என்னத்துக்கு அதுக்குள்ள கொண்டு வர்றாருன்னு சொல்லி சொன்னால், ஒன்று மிச்சாக்கள் விருப்பமாக கொண்டு தான் வரணும் அப்படின்றத இருக்கலாம். இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இந்த சின்னங்கள் இது சம்பந்தமாக வந்து தமிழருக்கு காலங்காலமாக இருக்கின்ற அந்த நம்பிக்கையை உடைச்செறியணும் அப்படின்னு சொல்லி. அதாவது இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு கருத்தியல் உடைக்கணும்னு சொல்லி சொன்னால் அந்த கருத்தியலுக்குள்ள தவறான நபர்களை உள்ளே கொண்டு வந்து மக்களே அதை வறுக்க வைக்கும். வறுக்க வச்சுட்டு என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, அப்படி இவங்க எல்லாரும் இப்படித்தான் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து. அப்போ இது அந்த மாதிரி ஒரு இதாயும் வந்து இருக்கும். அதாவது அந்த தமிழ் தேசிய கருத்தியலை உடைக்கணுன்றதுக்காண்டியும் இவர்கள் வந்து அப்படி செய்யலாம், வேணுமெண்டே செய்து கொள்ளலாம். இப்போ சில பேர் நிறைய தமிழர்கள் வந்து திட்டி கொண்டிருக்கிறார்கள், இங்கே எதுக்கெல்லாம் ஓட்டு விழாது அது இதுன்னு சொல்லி. ஆனால் உண்மையை சொன்னால் இது அவைக்கு தெரியாத ஓட்டு விழுமா விழாதாண்டு சுமந்திரன் அன்னைக்கு தெரியும். அதனால் என்ன, அந்த தமிழ் தேசியத்தின் கருத்தியலை உடைக்கணும்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி தான் வந்து செய்து கொள்ளணும். அதான் உண்மையில மிகப்பெரிய ஒரு எதிர்த்தனமான ஒரு துரோகத்தனமான வேலை என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அதாவது மக்கள் மனதில் இருக்கிற அந்த நம்பிக்கையை வந்து அழிக்கிறது, அழிச்சு அவையில வந்து அடுத்த கட்ட ஒரு சரியான முடிவு எடுக்கிறதுக்குரிய ஒரு இல்லாமல் குழப்புறதுனால வெல்ற, அதாவது அந்த குழப்பி போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி.
அதாவது அவையால் தனியாக அவை இன்னொரு கட்சியோ இல்லை எந்த போகிறதுக்குரிய சாய்ஸும் இல்லாத நிலையில் இருக்கிறதையும் வந்து பிழையான ஒரு மாதிரி ஒரு பிம்பத்தை காட்டி இங்கேயும் போடாதீங்க அங்கேயும் போடாதீங்கன்னு சொல்லி குழப்பி விட்டா அதால் எதுவுமே செய்யலை. அப்போ எதுவுமே செய்யாத நிலைமை என்னன்னு சொல்லினா அவை மக்களை பொறுத்தவரைக்கும் ஒரு பலவீனமான நிலைக்குள்ள தள்ளுறது, தள்ளி போட்டு பிறகு அவையில வச்சு கொண்டு வந்து பாவிச்சு அதுக்குள்ள தங்களுக்கு தேவையான ஓட்டை எடுத்துக்கொள்றது. அப்போ அப்படி ஒரு ஒரு நரித்திட்டம் தான் இது. ஆனால் ஒரு விஷயம் வந்து இவை விளங்கிக் கொள்ளணும் என்னன்னு சொல்லி சொன்னால், உலகத்தில் வந்து கீழ்த்தரமான தந்திரங்களால் எந்த ஒரு மிகப்பெரிய சாதனைகளும் நல்லதிலும் செய்ய இயலாது. கீழ்த்தரமான தந்திரங்களால் கீழான வேலைகள் மட்டும்தான் செய்யலும். கீழான வேலைகள் வந்து நிறைய காலத்துக்கு நிற்க போகிறதில்ல. அது அது திருப்பி அவையே வந்து தான் தாக்கம். அதை விட இன்னொன்று என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், தமிழர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்குமே வந்து அவர்கள் தனித்தனியாக எப்போவுமே வந்து பலமானவர்கள். அதாவது ஒற்றுமை தேசியம் சார்ந்தோ இல்லது ஒரு சேர்ந்து வாழ்றதுக்குள்ள தான் நமக்கு ஒரு சிக்கல் இருக்கொழிய மற்றபடி அது ஏன் சிக்கல் இருக்குன்னு சொன்னால் தனித்தனியாக பலமாக இருக்கிற அப்படின்னா சேர்ந்து வாழலாம் இருக்கிறது. அப்போ இவர்கள் வந்து எந்த அணியாக இருக்கட்டும் இல்லை எந்த அணியாகவும் இருக்கட்டும், மக்கள் அந்த கருத்தியலை உடைக்கிறதுக்குரிய ஒரு வழியை பார்க்கலாம், இல்லை ட்ரை பண்ணி பார்ப்பினோம், தற்காலிகமாக வெல்லலாம், ஆனால் நிரந்தரமாக வெல்லலாம்னு கேட்டால் இல்லை. அதை விட முக்கியம் அது இந்த பின்விளைவுகள் மிக மோசமாக இருக்கிறதுக்குரிய வாய்ப்பும் இருக்கிறது. நன்றி.